பேக்க தூக்கிட்டு கிளம்பிட்டானடா.
Hello hello hello. கண்ணால வைக்கிற செம்ம கட்டையா, கண்ணால வைக்கிற செம்ம கட்டையா, உன்னால சாத்து போட்டு வாழ மாட்டையா, இச்சுட்டு போறாள் கொசுரையிலா, அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கு எனக்கும் இருக்கும் பொருத்தும் ஒண்ணு சேர்ந்தாலே. கண்ணால வைக்கிற செம்ம கட்டையா, உன்னால சாத்து போட்டு வாழ மாட்டையா. உப்பு உப்பு வாங்கம்மா வாங்க, உங்க ஊருக்கு உப்பு வண்டி வந்திருக்குமா?
நீ அதுக்கு தான், ஏய் நீ அதுக்கு தேவை ஆயிக்கு.
உப்பு வண்டி எப்பயும் வர வண்டி தாம்மா வந்திருக்கு. எப்பயும் நிக்கிற கிழமை நிக்குது.
எல்லாத்தையும் முடிச்சிட்டானடா.
எல்லாத்தையும் முடிச்சிட்டானா?
நீ மிச்சம்
நானும் பார்த்தேன் தம்பி, நல்லா போடு ஓடுறியாடா.
அண்ணனுக்கு.
ரங்கு ரங்குன்னு வீட்டை காலைல வீட்டுல எங்க ஆத்தா சோறு ஊத்தாம போயிடமாடா சண்டாள பாவி. வாங்கம்மா வாங்க, உப்பு வண்டி வந்திருக்கம்மா, உப்பு வண்டி உங்க ஊரை தேடி வந்திருக்கம்மா, உப்பு வண்டி, உப்பு உப்பு.
ஹலோ யா யா தாரியா, ஒரு கண்ணை முன்ன வச்சிருக்கேன், பின்னாடி வச்சிருக்க.
ஏமா
உப்பு வந்து ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிக்கிட்டு இருக்கே, வந்து கண்ணு மச்சிருந்து தெரியாம அடிச்சுக்கிட்டு இருக்க. இல்ல கேக்குற உனக்கு வேற தெரியா கிடைக்கலையா?
நான் வாட்டுக்கு செவனேண்டு தாடி வியாபாரத்துக்கு வந்தேன்.
சிவனு சொல்ற, அது கீழே போற வெண்ண வெட்டி புண்ணாக்கு. இல்ல இல்ல கேக்குறேன் நான் தெரியா, இல்ல கேக்குறது தெரியாம கண்ணை முன்ன வச்சிருக்கேன், பின்னாடி வச்சிருக்கியா?
ஏய் என் உப்பு டப்பா கீழே போட்டாரு கண்டாரி மலை.
சோறு தானே திட்ட, சோத்தோட சுண்ணாம்பா தின்ற முண்டா
சோத்த திங்கிறேன், சோத்த விட்டு அப்புறம் சூத்தாதும்பாங்க.
சூத்த போய் தின்னு
சோத்தை தான் திங்கிறேன். என்னம்மா ஒரு ஆண்மைக்கு வந்து ஒரு உப்பு வியாபாரத்துக்கு வந்தேன், நீ வாட்டுக்கு செவனேண்டி உப்பு பாக்கெட்டு தூக்கி எறிகிறியே ngோத்த கண்டாரி மலை.
பாரு. உங்க அத்தா உங்க அம்மா பேசுறேன் வச்சுக்கோ, உனக்கு மரியாதை இல்ல சொல்லிவிட்டேன்.
வெதர் தெரிச்சு முடியும் உனக்கு மரியாதையா இருந்துக்க.
இது தெரிச்சு என்னடா ஓத்த குண்டமே, எங்க ஆத்தால முன்ன பின்ன பாத்திருப்பியா நீ? எங்க ஆத்தால பத்தி இருக்கிற முன்ன பின்ன பாத்திருப்பியா?
ஏயா எம்மா பெரிய ஆத்த கேட்கிற மாதிரி எங்க ஆத்தா குண்டா மலைன்றா.
ஏண்டா 4 எலும்பு 5 சதைய ஓத்தா குண்டா சட்டி மைனேன்னு சொன்னேன்.
இங்க பாரு, உன் மண்டை தெரிச்சு மரியாதை இருந்துக்க.
கேட்டு என்ன என் தாய்மார் ஓ என்னது என் மண்டை தெரிச்சு போயிரு, ஓ இது தெரிச்சு போயிரு பாத்துக்க.
ஆமா மண்டையும் தெரிக்கும், உங்க அப்பத்தா விட்டு
ஆ சொல்லு, அப்படி சொல்லு.
புருவமும் தெரிக்கும்.
எங்க பாரு சைக்கிளு எலும்பு எண்ணி அப்படியே மத்துக்க.
ஏய் தரணி, வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
நீ வேற டெரி வச்சுக்கோ.
மத்த பப்புன்ட்டு பேசுற மாதிரி ஏன்ட்ட பேசாத.
நீ மத்த டான்ஸ்ல பேசுற மாதிரி.
நான் உங்க அம்மாவும் பாத்துருவேன், உங்க அம்மாவுக்கு உங்க அப்பத்தாவும் பாத்துருவேன், உங்க அப்பத்தாக்கு போல உங்க பாட்டியும் பாத்துட்டு வந்தவன்.
நானும் உங்க அப்பாவை பார்த்தவே, உங்க அப்பா உங்க அண்ணனை பார்த்தவே, உங்க அண்ணன் தாத்தாவை பார்த்தேன், எல்லாத்தையும் நானும் பார்த்தவ.
ஆமா போடி உங்க அப்பத்தா இத,
போட உங்க அப்பா தான் அதே,
போடி உங்க அத்தா சட்டி,
போட உங்க ஆத்தா குண்டா சட்டி போட என்ன.
போடி உங்க பாட்டி பாவாடை,
இங்க பாரு சைக்கிள், எங்க ஆத்தா எங்க பாட்டி பாவாடையே கட்டுறது கிடையாது. எங்க ஆத்தா பாட்டி இதை பாவாடை கீவாடைன்னு வச்சுக்கோயேன்.
போடி உங்க சித்தி சேலை.
என் சித்தி சேலை கட்ட மாட்டாடா, நைட்டி தாண்டா போடுவா.
நைட்டி தான் போடுவாளா?
இல்ல கேக்குறேன், இங்க வாய முதல்ல.
போடி உங்க அத்தை நைட்டி.
இந்த முகரைக்குள்ள இந்த டான்ஸ் தேவையா? இந்த முகரை அண்ணா இதை ஜூம் பண்ணு. பூ கர்மம் காரிய கரைச்சு துப்புனாலும் இங்க பாரு இதே இருக்காதுடா லூசு பையில. நல்ல கொரியில வந்த சீக்கு வந்த குரங்கு மாதிரி இருந்துகிட்டு 4 எலும்பும் 5 சதையும்.
திரும்ப
அண்ணன் இதெல்லாம் போட்டு விடாதீங்க, கேவலமா இருக்கு, சும்மா இருங்கண்ணே நீங்க வேற.
இல்ல கேக்கு 4 எலும்பும் 5 சதையை வச்சுக்கிட்டீங்களா வெக்கம்லாம் அவன் பேக்க தூக்கிட்டு வந்துட்டியே, உனக்கு டான்ஸே கிடைக்கலையா?
நான் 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 4 எலும்பு வச்சிருக்கேன். எப்படி குந்தாணி முண்டை போடி கண்டாரவி முண்டை.
இல்ல கேக்குற நான் உன்னைய விட இதா இருக்கு. இல்ல இது ஒரிஜினல் மசூர் தானா?
ஆனா ஒன்னா நம்பர் சுத்தி ஓத்தினா தமிழ்நாடு நாடக சங்கத்தை ஒருத்திதான்.
யாரு
ஆமா, நீ ஒருத்திதான். அப்புறம் யாரு?
தேவையில்லாம
தேவையில்லாம நீ பேசுற தரணி.
இங்க பாரு, எங்க பாருங்க, யாருக்கிட்ட எனக்கு எப்படி பேசணும்னு தெரியும் சரியா?
இங்க பாரு, என்னட்டி நீ மரியாதைய பேசிக்க.
நீ சொல்லி கொடுத்து நான் பேசுறேன், எனக்கு ஒண்ணும் அவசியம் கிடையாது.
இங்க பாரு,
இங்க பாரு, இந்த அரட்டல உருட்டு ஏன் ஓ இது தெரிச்சு போயிரும் பாத்துக்க.
இங்க பாரு.
என்னடே என்ன மிரட்டு என்ன உன் அரட்டல மிரட்டெல்லாம் ஒண்ணும் தெரியாது, வந்து ஓல் போட்டு நிப்பா பாரு,
ஏ கோட்டை, ஏ மாமா வேமுக்குள்ள அடிச்சு விட்டாங்க.
பாத்துக்கோ.
எப்போ ரத்தம் வேற வருதோடா.
வருண்டி ஏன் வர மத்தியில சாமியா?
வேணா
இல்ல கேக்குறேன், இல்ல பெரிய இவன் மாதிரி பேசுறேன், உனக்கு என்னடா தெரியும்?
அப்பா, நாளைக்கு வேற எனக்கு கல்யாணம் படி சண்டால பாதேத்தி.
அவ்வளவு
நம்ம பிடிச்ச புடியில கல்யாணம் ஒரு மயிர் நடக்காது உனக்கு. இங்க பாரு தரணி, என்னை நீ இப்படி பிடிச்சிக்கிறது நீ, நான் மேல இருக்கிற பால் பாக்கெட்டு ரெண்டு பிடிச்சி அத்துட்டு போயிருவேன்.
நீ நொண்டி பாரு பாப்பா, உன் கைய ஒடிச்சு அப்படியே மத்துக்க.
உனக்கு என்ன மாதிரி நீ பேசுற?
உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்னு கேக்குறேன்.
உனக்கு என்ன தெரியும்? நான் கேட்கிறேன்.
டக்குன்னு சொல்லுங்க.
அழகரை வச்சிருந்த அந்த அழகம்மா உனக்கு தெரியுமா?
என்னது அழகமாவ?
தெரியுமா?
அழகமாவ
மூக்கம்மா வச்சிருந்த மூக்குச்சாமி உனக்கு தெரியுமா?
தெரியாது.
ஒரு மயிரும் தெரியாது. என்ன மாத்தி நீ வந்து நிக்கிறங்க?
என்ன மசியன்னு தெரியாத கேட்டு என்ன மசுர நீ கேக்குற? வெண்ண
போற வெண்ண வெண்ண வெண்ணன்னு சொல்றியே, வெண்ணெய் எதுல இருந்துமா வருது?
மோர்ல வருது, மோர்ல வருது, மோர்ல வருதுடா.
எதுல எதுல வருது? மோர் எதுல இருந்துமா வருது?
காது கேட்காதா? காது கேட்குமா? காது கேட்காதா?
காது கேட்குமா பேசுமா?
கேட்டு பேசணும்.
சரிம்மா, வெண்ணெய் எதுல இருந்து வருது?
மோர்ல வருதுங்க, தயிர்ல வருது, பால்ல வருது, பசு மாட்டுல இருந்து வருது.
மோர் எதுல இருந்து வருது? தயிர் எதுல இருந்து வருது? பால் எதுல இருந்து வருது? பசு மாடுனா ஆனா பெண்ணா?
பெண்ணு.
பெண்ணு. அப்ப வெண்ணா நீதாடிய வெண்ண.
யாருக்கு யார பத்தி வெண்ணுங்கிற?
நீ பேசுற என்ன வெண்ணன்ட்டு
ஏண்டா வெண்ணைக்கு பிறந்த வெண்ணெய், ஒரு வெண்ணெய் பசுமாடு வெண்ணெய் வருதுன்னா அது காரணம் யாரு?
யாரு?
ஏன் இந்த வெண்ணெய் சைக்கிள் ஜாக்சன் வெண்ணெய் தானே?
ஆமா மைக்க
சிந்தாமணி வெண்ணெய், மதுரை வெண்ணெய், கொட்டாம்பட்டி வெண்ணெய், வெண்ணெய் விளக்கண நீ தானே வெண்ணெய்.
யாருமே வெண்ண வெண்ணன்னு பேசிக்கிற நீ வெண்ணெய் எடுக்காம போக மாட்டேன் இன்னைக்கு.
இப்ப கொஞ்ச நேரத்துல தெரியும்ல யாரு வெண்ணெய் யார் வெண்ணெய் எடுப்பான்னு பாப்போம்.
அது என்னட்ட நீ வச்சுக்காத தரணி.
சொல்லுங்க சொல்லுங்க.
இங்க பாரு, வள வள கொல கொலன்னு ஏன்ட்ட பேசக்கூடாது.
ஏன் என்ன பண்ணுவீங்க?
உங்க வீட்டுல குழம்புல தண்ணியை ஊத்திட்டு போயிருவேன்.
ஏன் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன்.
நீ என்ன பண்ணுவ?
நீ பெரிய ஆளான்ற உன் எலும்ப ஒடிச்சு சட்டிக்குள்ள தோட்டிட்டு போயிரு பாத்துக்க.
நீ பெரிய ஆளா? உன்னோட இதை ஒடிச்சு என் பேக்குள்ள வச்சுட்டு போயிருவேன்.
உன் பேக்கில வச்சு அறுக்கிறவளுக்கு நான் பெரிய இது கிடையாது.
என்ன பேச பேசி பாருமா, பேசி பாப்போம் மாமா.
பேசு பாப்போம். வாய் கிளிய கிளிய பேசுறீல, பேசு.
வாயிலே பேசுறீங்க.
என்னத்த பேசுவ பாப்போம்.
சென்னையை தாண்டி கிண்டியா தரணி சிரிக்கு மாமரியும் குண்டியா,
வாய்க்கு கீழே தொண்டை, வாய ஊரா மண்டை.
மூக்கு கீழே நாக்கான், ஆத்தாவுக்கு அம்மா தண்டி பேக்கான்.
மாடு போடுவோம் சாணி, வாய மூடிட்டு போயா நீ முதல்ல.
மார்கழி மாசம் பனியா, அந்த நாடகத்துக்கு தரணி சிரிக்கா சனியா.
கடையில விற்கிற சாம்பு என் மச்சான் மைசெட்டுக்கார புடிச்சுக்கிட்டு நீ போய்
தூத்துக்குடி கொத்தனாரு தரணியை தூக்கி போட்டு குத்துனாரு.
உனைய குத்துனா எப்படி இருக்கும் தெரியாம தான் கேக்குறேன்.
ஆமலு
இந்த குத்துனாரு நொத்துனாரு இதெல்லாம் பேசலாம், பேசக்கூடாது என்கிட்ட.
இங்க பாரு, எனக்கு பிடிக்காது.
எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஆனா யூடியூப் அமத்துற நீ, அந்த யூடியூப் அமர்த்தி விடுனே.
ஏ உங்க பாரு, யூடியூப் அமர்த்தி சொல்ல கொஞ்சம் ஆளே கிடையாது. ஒண்ணு பொழந்து விடியும் பொழந்து.
என்ன அமத்து? நான் போட்ட மண்டை உடைச்சு போக பாத்துக்க.
நான் போடுற போட்ட புண்ணு எரிஞ்சுவோம் பாத்துக்க.
நான் போற கூட சட்டி கிழிஞ்சு போயிரும் பாத்துக்க.
ஏய் தரணி கரெக்டா இருந்துக்க.
இடத்த காலி பண்ணு முதல்ல.
நீ இடத்த காலி பண்ணு.
காலத்தை அமத. என்ன நான் காலி பண்ண முடியாது.
என்ன நானும் முடியாது.
என்ன என்ன வம்புல இருக்கிற நீ வருவியா?
என்ன என்ன நீ வீம்புக்குன்னு வர்றியா?
இல்ல கேக்குற வம்புல இருக்கிற நீ இல்ல.
அதுதான் சொல்றேல, என்னட்டெல்லாம் நீ பேசி ஜெயிக்கணும், என்னட்ட நீ ஆடி ஜெயிக்கணும்னா என்ன? அதாவது நான் வந்து இதை ஓப்பனா சொல்லிட்டேன். உங்க அப்பாத்தா, உங்க பாட்டி, உங்க ஆத்தா எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து சபையில நிக்கிறவன். ஆமா, சமாளிக்க தெரியவே சமாளிக்க வரக்கூடாது.
அடேங்கப்பா. நானும் உங்க அப்பா, உங்க தாத்தா, பாட்டி, உங்க அக்காலவே நானும் பார்த்துட்டு வந்துட்டேன்.
பார்த்துட்டு வந்தியா இல்ல ஓ உக்காந்து கும்பிட்டுட்டு வந்தியானே?
சொல்லு விட்ட நானும் அதையும் செஞ்சுட்டு வருவேன்.
செய்வேன், நல்லா செய்வேன்.
பொய்யா முதல்ல இடத்த காலி பண்ணு. காலத்தை வந்து காலி.
ஓடிரு, நீ இடத்த காலி பண்ணி கிளம்பி இமிடிட்டா போயிட்டா நல்லது.
யார் நீ போயிட்டு நீ நல்லது.
இல்லாட்டா உன் சாக்கெட்டை கிழிப்பேன்.
நான் உன் சட்டி நானும் கிழிப்பேன்.
வா கிழிச்சிட்டு பாரு வேணாம்டா.
பாப்பா நீ சட்டி இருந்தா தானே நம்மகிட்ட போட போற.
நான் சட்டியை போட மாட்டேன், எடுவிட்டோம்ட.
அதையும் உன் சாமி இருந்தா தானே நீ போட போறீங்க. ஆளும் மண்டையும் நல்ல குரங்கு மாதிரி இருந்துக்கிட்டு மூஞ்சிய பார்த்து கர்மம்.
இங்க வாரு தரணி,
அப்படி
ஒரு விஷயம் நல்லா சொல்றேன். எல்லாரும் நினைப்பாங்க ஆளு புறம் முரட்டு முரட்டு ஆளை போட்டு பப்புனை மட்டும் சூத்து ஊத்திய போட்டாங்கன்னு நினைப்பாங்க.
இல்ல
ஏன்னா உண்மைக்கே சொல்ற, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி என் உடம்பு சரியான உடம்பு, உம்மா மரிய உடம்பு. என் உடம்பு போன காரணத்தை சொல்றேன், நல்லா கேளுங்க. இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. என்ன வீடியோனா உடம்பை குறைப்பது எப்படின்ட்டு. அந்த நம்பருக்கு போன் அடிச்சு அவங்க உடனே சென்னைக்கு வர சொன்னாங்க. சென்னைக்கு வர சொன்னாங்க. நான் சென்னைக்கு கிளம்பி போயிட்டு அங்கே ஒரு பிள்ளை உட்காந்து எழுதிக்கிட்டு இருந்துச்சு. நார்மலாக ஸ்பெஷலாக கேட்டாங்க. நார்மலாக எவ்வளோ, ஸ்பெஷலாக எவ்வளோ கேட்டேன். நார்மலுக்கு 5000 ரூபா, ஸ்பெஷலுக்கு 10,000 ரூபாண்டாங்க. நான் நார்மலுக்கு 5000 ரூபா கட்டி உள்ளே போக முடியாதுன்னு சொல்லி நார்மலுக்கு என் வீட்டில் இருந்த வண்டி அடமானம் வச்சு 5000 ரூபா பணத்தை கட்டினேன் மாமா.
ஆ சரி.
பணத்தை கட்டிட்டு ரூமுக்குள்ளே போக முடியும். ரூமுக்குள்ளே போனா அடாடா 25 வயசுல நல்ல பிள்ளை, சூப்பர் பிள்ளை.
ஆஹா.
எனக்கு பொம்பளை பிள்ளைய பார்த்தமே எச்சி ஊரும்ல. நான் அந்த ரூமுக்குள்ள அந்த பிள்ளைய வரட்டு வரட்டுன்னு வரட்டுனே.
ஆமா. ஆ
ரூமுக்கார கொஞ்ச நேரத்தில் வந்துட்டேன். டைம் சரியா போச்சு தம்பி, கிளம்பு தம்பின்ட்டாப்ல.
சரி.
சார் நார்மலுக்கு 25 வயசு பிள்ளை இருக்குன்னா ஸ்பெஷல்ல எப்படி 18 வயசு கொம்மரி பிள்ளை இருக்குன்னு சொல்லிட்டு 10,000 ரூபாய் கட்டி ரூமுக்குள்ள போக முடியாது. ரூமுக்குள்ள போய் பார்க்கிறேன், டேபிள் டேபிள உடஞ்சி உடஞ்சி கிடந்துச்சு.
சரி.
அதே மாதிரி சீட்ல சைடில் திரும்பி பார்ப்போம்னா திரும்பி பார்த்தா 90 வயசுல கிழட்டு முண்டை.
கிழவியா?
ஆமா, அந்த கிழவி என்ன விரட்ட ஆரம்பிச்சுட்டா அந்த ரூமுக்குள்ள. அன்னைக்கு ஓடுன வந்து அன்னைக்கு குடஞ்ச உடம்பு தான் அந்த உடம்பு. எல்லாரும் நினைப்பாங்க ஏன்டா உடம்பு போய் பப்புன்னு இப்படி இருக்கேன். ஒரு விஷயம் நல்லா சொல்றேன், என்னை ஒரு போட்டோ எடுத்து உங்க வீட்டு முன்னாடி மாட்டிக்கங்க.
எதுக்கு?
உங்க வீட்டில் இருக்கிற பில்லி சூனியம் காத்து சூத்து எதுவுமே வராது உங்க வீட்டுக்கு. ஆமா, ஒரு போட்டோ மட்டும் எடுத்துங்க ப்ளீஸ், கோஆபரேட். கிரிச்சு அந்த காரணத்தினால தரணிங்க மாமா. ஏன்னா என்னைக்கும் காலத்தையும் நேரத்தையும் அனுசரித்து போன்ற காரணத்தினால நம்ம ஊர் வந்து நல்ல நாடக பகுதி, விரும்பக்கூடிய பகுதி அப்படின்ற காரணத்தினால இது எதுக்கு இப்படி எடுத்துட்டு இருக்கோம்ல
ஆள்றதுக்கு.
அப்படி சொல்லு.
பலே பலே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தரணி தரணி வரையா நீண்டு அந்த பிள்ளை என்னை பார்த்து பயந்து உள்ள ஓடிடுச்சு.
அப்படி சொல்லாதயா, அந்த வந்துருச்சு வாரியா.
தண்ணி குடிக்க போனேன் நானு.
தண்ணி குடிக்க ஒரு பப்பு நின்று பேசையில ஒரு டான்சர் உள்ள போலாமா?
இல்ல தண்ணி தவிச்சு அதனால குடிக்க போனேன். ஏன் போக கூடாதா?
போனா செவ்வளம்பு இணுங்கி விடுவேன்.
ஏன் தண்ணி கூட குடிக்க போக கூடாதான்னு கேக்குறேன்.
தண்ணியும் குடிக்க கூடாது, கிண்ணியும் குடிக்க கூடாது, கொழுந்து விடுவேன்.
அடேங்கப்பா,
கண்டாரளி மலை ஒழுங்கா இருந்துக்க அப்படின்ற காரணத்தினால இந்த நீங்க என்ன பண்றீங்க?
கெடுத்து ஆடி பண்ணி விட்டு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆட்டம் ஆடி வியாபாரம் பாக்குறீங்க.
ஆமா, நீங்க என்ன பண்றீங்க?
என்ன வியாபாரம் நீங்க பாக்குறீங்க?
நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நான் என்ன வியாபாரம் பாக்குறேன்? லூப் லைட் வியாபாரம் பாக்குறேன்,
லூப் லைட்டா?
ஹேய்
டீப் லைட் வியாபாரம்.
எரும மாடு டிபி லைட்டு.
ஆமா, என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நான் என்ன வியாபாரம் பாக்குறேன் தெரியுமா? சப்பட்டா பழம் வியாபாரம் பாக்குறேன்.
இன்னைக்கு வராத, போயிட்டு போட்டாசி மாசம் வா.
சப்பட்டா பழம்.
சப்பாட்டா பழமா?
எங்க எடுத்து நீங்க எடுத்து மொத்தமா கூதுங்க.
உங்க வியாபாரத்தை எடுத்து கொடுங்க பாப்பா. அதனால மாமா இருக்கட்டும், ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் சுள்ளு சுருக்கு போட்டு போன்ற காரணத்தினால எப்படி தெரியுமாங்க? உங்க கருமேக கூந்தலுக்கும் அடிவு கால் கொலுசு சத்தத்துக்கும்
ஓங்கால் கொலுசு சத்தத்துக்கும்
அடி வடிவான வடிவழகி
அடிவடிவான வடிவழகி
உங்க வான் குயில் போல் சத்தத்துக்கும்
உங்க வாங்குயில் போல் சத்தத்துக்கோ
நம்ம நெடு தூரம் போக வேணும், நினைச்ச மாதிரி நடக்க வேணும்.
நாம நெடுந்தூரம் போக வேணும், நாம நினைச்ச மாதிரி நடக்க வேணும்.
நம்ம நெடு தூரம் போக வேணும், நினைச்ச மாதிரி நடக்க வேணும்.
பக்கத்து சோழக்குள்ள உட்கார்ந்து பேசலாமே. நெடுந்தூரம் போக வேணாம், யாரும் நினைக்கும்படியே நடக்க வேணாம். வச்ச பார்வை திரதடி, இந்த மச்சான் ஜோடி மாறாதடி.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளி சொல்லலாமா?
ஏய், என்னடா அது
முடி தட்டுதேன், இருங்க விரிச்சு விடுறேன்.
வெறிச்சுடியா?
களைச்சுட்டாங்க, கரெக்டா இருக்கு. அந்த கடலை கொல்ல ஓரத்திலே கடபுரா ரெண்டு நிக்கி.
கடலை கொள்ள ஓரத்திலே காடப்பூரா நிக்க, அந்த காடை பூரா கலஞ்சடனே கலங்குதம்மா எம் மனசு, கலங்குதம்மா எம் மனசு.
தனித்தனியா நாலு போடு. சேர்ந்து ஆடணும்னா யாராட்ட என்ன திறமை இருக்குன்னு தெரியாது. நறுக்குன்னு போட்டால் நாலே போடு போட்டு போயிட்டு இருக்கணும். அப்படி காரணத்தினால அடிமானா மதுரைக்குள்ளே
அடி மானா மதுரைக்குள்ள,
இவன் மாடு மேய்க்கும் சின்ன புள்ளை.
டான்ஸ்கார பிள்ளையா?
ஆமா, டான்ஸ்கார பிள்ளைதான்.
மாடு மேய்க்கு.
அடிமானா மதுரைக்குள்ளே
அடி மானா மதுரைக்குள்ள
தரணி மாடு மேய்க்கும் சின்ன புள்ளை. கண்ண கருத்த கிளி ஏசிலி கண்டட்டு கூட கண்ணகத்தில் கும்பு இலை ஏசிலி கண்டட்டு கூட.
என்ஜினு காங்கட்டு கூட, கனகத்து பொம்மையில என்ஜினு காங்கட்டு கூட,
கண்ண கருத்த கிளி ஏசிலி கண்டட்டு கூட கண்ணகத்தில் கும்பு இலை ஏசிலி கண்டட்டு கூட.
உருட்டி முடிக்கையில என்ஜினு காங்கட்டு கூட.
எனக்கு பாவாடை தடுக்கணும், இதெல்லாம் ஆட மாட்டேன்.
ஏய் வாயா, ஏய் ஆடாதுன்னு சொல்லுதியா? என்னையா கேளியா?
என்னம்மா
இது பாவாடை தடுக்கும், இதெல்லாம் ஆட மாட்டேன்.
பாவாடை அவுத்து போட்டு வா, பார்த்துட்டு போறேன் எப்படியாவது.
ஓசியில படம் பார்க்கலான்னு பாக்குறியோ? அக்கா இதே மாதிரி உட்காந்து ஆடணுமா? வேணான்ட்டாங்க பாரு லூசு பயலே.
அப்படி வேணாட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்டத்தை ஆடுத்தா. ஆமா, நான் பண்ற மாதிரி பண்ணனா உன் கப்பை கிழிஞ்சும், காலையில தைய போட முடியாது. இங்கே டான்சராக பணியாற்றி வரும் பாச மரியாதைக்குரிய எனது உடன் பிறந்த அன்பு சகோதரி மையே நமது திருச்சிலை மானம் கண்டெடுத்த தரணிஸ்ரீ அவர்களுக்கு கிராமத்து சார்பாக பொன்னாடி போத்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
எனக்கெல்லாம் பொன்னாடி போற்றி கௌரவ பத்திய ஊர் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் ஊர் இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. அந்த வணக்கம். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன்.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன்.